Kanna Un sannathiyil naanum idam pera vendum, கருணையுடன் எனக்கு அருள்வாய். Kanna Un sannathiyil naanum idam pera vendum, கருணையுடன் எனக்கு அருள்வாய். காலடியில் நான் இருக்க காலமெல்லாம் தொழுதிருக்க தகுதியை எந்தனுக்கு அருள்வாய். காலடியில் நான் இருக்க காலமெல்லாம் தொழுதிருக்க தகுதியை எந்தனுக்கு அருள்வாய். ஊதுபத்தி எறிவதென்ன, அதற்கிங்கு தகுதி என்ன, அதனிடம் நானும் கொஞ்சம் விளைந்தேன். ஊதுபத்தி எறிவதென்ன, அதற்கிங்கு தகுதி என்ன, அதனிடம் நானும் கொஞ்சம் விளைந்தேன். தன்னையே எரித்து கொண்டு தருவது நறுமணத்தை தியாகமே சிறந்ததென்று உணர்ந்தேன். தன்னையே எரித்து கொண்டு தருவது நறுமணத்தை தியாகமே சிறந்ததென்று உணர்ந்தேன். Kanna Un sannathiyil naanum idam pera vendum, கருணையுடன் எனக்கு அருள்வாய். காலடியில் நான் இருக்க காலமெல்லாம் தொழுதிருக்க தகுதியை எந்தனுக்கு அருள்வாய். புல்லாங்குழல் உனது கைகளில் தவழ்ந்திருக்க புண்ணியம் செய்ததென்ன அறியேன். புல்லாங்குழல் உனது கைகளில் தவழ்ந்திருக்க புண்ணியம் செய்ததென்ன அறியேன். காட்டிலே வாழ்ந்த அது வீட்டினை விட்டு விட்டு கஷ்டமிக ஏற்றதனை உணர்ந்தேன். காட்டிலே வாழ்ந்த அது வீட்டினை விட்டு விட்டு கஷ்டமிக ஏற்றதனை உணர்ந்தேன். அங்கமெல்லாம் சீவி சீவி அறுத்தனர் துண்டு துண்டாய் அனலில் இட்டு அதை வாட்டி. அங்கமெல்லாம் சீவி சீவி அறுத்தனர் துண்டு துண்டாய் அனலில் இட்டு அதை வாட்டி. தகித்தது உடல் முழுதும் சகித்தது அத்தனையும் கிடைத்தது கண்ணா உன் ஸ்பரிசம்.
தகித்தது உடல் முழுதும் சகித்தது அத்தனையும் கிடைத்தது கண்ணா உன் ஸ்பரிசம். கண்ணா உன் சந்நிதியில் நானும் இடம் பெற வேண்டும் கருணையுடன் எனக்கு அருள்வாய். காலடியில் நான் இருக்க காலமெல்லாம் தொழுதிருக்க தகுதியை எந்தனுக்கு அருள்வாய். பற்றியது கற்பூரம் சுற்றியது தட்டோடு காட்டியது கண்ணா உன் உருவை. பற்றியது கற்பூரம் சுற்றியது தட்டோடு காட்டியது கண்ணா உன் உருவை. எரிந்தது கற்பூரம் எதுவுமே மிச்சமில்லை கிடைத்தது தேவையான தகுதி. எரிந்தது கற்பூரம் எதுவுமே மிச்சமில்லை கிடைத்தது தேவையான தகுதி. கண்ணா உன் சந்நிதியில் நானும் இடம் பெற வேண்டும் கருணையுடன் எனக்கு அருள்வாய். கண்ணா உன் சந்நிதியில் நானும் இடம் பெற வேண்டும் கருணையுடன் எனக்கு அருள்வாய். காலடியில் நான் காலமெல்லாம் தொழுதிருக்க தகுதியை எந்தனுக்கு அருள்வாய். காலடியில் நான் இருக்க காலமெல்லாம் தொழுதிருக்க தகுதியை எந்தனுக்கு அருள்வாய்.